பசியால் வாடும் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன் பரமன் இயேசுயின் பாவத்தை அகற்றி அருளமுதைந்தா பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன் பரமன் ஏசுயின் பாவத்தை அகற்றி அருளமுதைந்தா என் ஏசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேலை என்னான் என் மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேலை இது ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அனைத்திடவே வந்தான் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தான். ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அனைத்திடவே வந்தான் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தான் மாற்றிடவே வந்தார் என் ஏசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேலை எது என் மாவரி ஏற்றி போற்றி மகிழும் வேலை எது என் நாயின் ஏசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேலை மாவரை ஏற்றி போற்றி மகினும் வேலை எது எந்தவம் நான் செய்தேன் என்னன்றி நான் சொல்வேன் எந்தவம் நான் செய்தேன் நன்றி நான் சொல்வேன் என் ஏசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேலை இது என் நான் மாவரை ஏற்றி போற்றி மகிழும் இது